விஜயின் விடுதலையினால் சுயநினைவுக்கு வந்தாள், பசியினை உணர்ந்தாள் காவேரி. றாதா இறுதியில் பொலிஸ் ஸ்டேஷனுக்கு முக்கிய சாட்சியாக வந்ததால் நடைபெறும் மாற்றங்கள். உண்மையான அன்பு எப்படி அடித்தெழும்பும்? இப்படித்தான். பசு போன்ற வெட்கமே இல்லாத பிறவிகள் கூட இருக்கிறார்கள் என்பதை சித்தரிக்கும் காட்சிகள். தொடரும் சீரியல் றிவூக்களில் தொடர்ந்து இருங்கள். எமது இந்த சீரியல் Review and Analysisஇனை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால், அல்லது இன்னமும் நீங்கள் subscribe பண்ணவில்லை என்றால் subscribe பண்ணுங்கள். அத்துடன் like பண்ணி share பண்ணுங்கள். எமது இந்த சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். நன்றி. வாடிப்போனால் காவேரி. காவேரி எடுத்த வீடியோ போதுமென்று நினைத்த காவேரி அன்பரசு அதட்டிச் சொன்ன பொய்யினால் ஏமாந்து போனாள். ஆனால் உண்மை எப்பவும் தூங்காது என்பதனை நிரூபிக்க றாதா வந்தா போலீஸ் ஸ்டேஷனுக்கு. காவேரி சொன்னதும் றாதா சொன்னதும் ஒரே மாதிரியாக இருந்தது. அது மட்டுமல்லாமல் றாதா அன்பரசனின் மனைவியானதால் அன்பரசன் தன்னை பயமுறுத்தி வீட்டினுள்ளே இருக்கும்படி சொல்லிவிட்டு வந்ததனால் என்னால் இங்கு வர முடியாமல் போய்விட்டது என்று சொன்னதை போலீஸ் அதிகாரி நம்பினார். ராதாவின் கூற்றினை அன்பரசும் ஏற்றுக்கொண்டான். தான் தான் விஜய் மேலே இருந்த கோபத்தால் அந்த பழியினை விஜய் மேலே போட்டேன் என்றும் இதற்கும் தனது சம்பந்தி பசுபதிக்கும் எந்த சம்பந்தம் இல்லை என்று அறுதியாக கூறினான் அன்பரசு. அன்பரசு கூறியதனை சாட்சிப்படுத்திக் கொண்டார் இன்ஸ்பெக்டர். இதனால் விஜயின் மேலே கோர்த்த கொலை குற்றமானது இப்போது தவிர்க்கப்பட்டது. விஜய் விடுவிக்கப்பட ஒரு சில முறைகளின் பின்பு விஜய் விடுவிக்கப்படலாம் என்று இன்ஸ்பெக்டர் சொன்னதால் காவேரியும் தாத்தாவும் ராதாவும் அமைதியாக வெளியில் வந்தார்கள். என்னவாக இருந்தாலும் இன்னமும் விஜய் விடுவிக்கப்படாதனால் கொஞ்சம் மன உளைச்சலுடன் ஸ்டேஷன் வாசலில் நின்று கொண்டிருந்தாள் காவேரி. ஆனால் முன்னையதை விட மனதிலே மிகவும் திடங்கொண்டவளாக. பசுபதியோ தனக்கு கிடைத்த பல்பினால் வெட்கப்படாமல் ஒன்றுமே நடக்காதது போன்றும் ஏதோ இந்த பிரச்சனைகளுக்கும் தனக்கும் ஏதும் சம்பந்தம் இல்லாது போன்றும் பாசாங்கு காட்டிக்கொண்டும் அங்கும் இங்கும் தலையை அசைச்சு கொண்டு, அதாவது கழுத்துளை உள்ளவர்கள் தலையினை அசைப்பது போன்று நின்று கொண்டிருந்தான். வெண்ணிலாவின் மாமனாரோ என்ன நடக்கப் போகிறதென்று கூட தெரியாமல் விழிபிதுங்கியவாறு பசுபதிக்கு பக்கமாக நின்று கொண்டிருந்தார். அன்பு தன்னுடைய மகனுக்கு பசுபதி சொத்து கொடுப்பான் என்ற கனவுடன் எல்லா குற்றங்களையும் விஜய் மேலே போட்டு விஜயை உள்ளே தள்ள சம்மதித்ததுமல்லாமல் எல்லா பழிகளையும் சம்பந்திக்கும் இதற்கும் எந்தவிதமான சம்பந்தம் இல்லை என்று தன்மேலே போட்டுக்கொண்டு அவற்றை ஏற்றுக்கொண்டு போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே நிற்கின்றான்.
இத்தனைக்கும் போலீஸ் கேட்ட கேள்விகளுக்கு அர்த்தம் கூட தெரியாமல் அடுத்தது என்ன தனக்கு நடக்கப் போகிறன்ற கூட ஞான அறிவொன்றும் இல்லாமல் தலையாட்டி விட்டு உட்கார்ந்திருக்கின்றான் அன்பரசு. போலீஸ் ட்ரீட்மெண்ட் எப்படி கூட இருக்கும் என்று கற்பனை செய்யாமல் சொத்தாசை அன்பரசனுடைய கண்களை மறைத்து விட்டது. ஆரம்பத்திலிருந்தே போலீஸ் இன்ஸ்பெக்டருக்கு அன்பரசின் மேலே ஒரு கண் இருந்தது. இவன் பொய்க்குற்றம் ஒன்றின் மேலே ஒன்றாக சொல்லிக்கொண்டு போகிறான் என்று. ஆனால் விஜயை காப்பாற்ற விஜய் பக்கம் ஒருவிதமான ஆதாரபூர்வமான சான்றுகள் ஒன்றும் இல்லையே என்ற கவலை இன்ஸ்பெக்டருக்கு. காவேரியின் கண்கள் அகலத் திறந்தன. போலீஸ் ஸ்டேஷன் வாசலை நோக்கி பார்க்கையிலே விஜய் உண்மையாகவே எதுவிதமான குற்றப்பழிகளும் இல்லாத பட்சத்தில் விடுவிக்கப்பட்டு விட்டான். காவேரி ஓடிச் சென்று கட்டி அரவணைத்துக் கொண்டாள் விஜயை. விஜயும் காவேரியை வாரி அணைத்துக் கொண்டான். இருவருக்கும் இவ்வளவு மணி நேரங்களாக இருந்த மன உளைச்சலானது மெல்ல மெல்லவாக விலகியது அவர்கள் இருவரினதும் கண்களிலும் முகத்திலும் தெரிந்தது. அது மட்டுமா, தாத்தா சித்தி றாதா இருவரும் விஜயை கண்டவுடன் சந்தோஷத்திலே பூரித்து வாயடைத்து போய் விஜயும் காவேரியையும் பார்த்து கொண்டிருந்தனர். ஆனால் பேயறைஞ்சது போன்று பசுபதியும் வெண்ணிலாவின் மாமனாரும் விஜயின் வரவினையும் அதனைவிட காவேரியும் விஜயும் கட்டி அணைத்துக் கொண்டிருப்பதனையும் பார்த்து வெதும்பிக் கொண்டிருந்தனர். காவேரி விஜயினுடைய வாரிசு வயிற்றினுள்ளே காவேரியுடன் சேர்ந்து ஆகாரம் ஒன்றும் இல்லாமல் விஜயினுடைய விடுதலைக்காக மனகோர்மத்துடன் இருந்துவிட்டு தகப்பனாரின் விடுதலையால் குதிக்கத் தொடங்கிவிட்டது. இந்த குதியலை காவேரி உணர்ந்தாள். இப்போது பசிக்குது விஜய் என்று இயக்கமின்றி விஜயிடம் கேட்டாள். இன்னமும் நீ சாப்பிடவில்லையா என்று கேட்ட விஜய், வா வா நாங்கள் ஹோட்டல் ஒன்றிலே போய் சாப்பிடுவோம் என்று காவேரியும் மாமாவும் கைகோர்த்து கொண்டு அடிகளெடுத்து வைக்கையில் ஆட்டோ ஒன்றில் வெண்ணிலாவும் ராகினியும் வந்து இறங்கினார்கள். இனி என்ன, வெண்ணிலா அங்கிள் என்று அழைத்த கேடுகட்ட பசுபதியின் உண்மையான முகத்தைக் கண்டுகொண்டு பசுபதியிடம் கேள்விக்கு மேல் கேள்வி தொடுக்கும் முன்பு காவேரியின் பக்கம் திரும்புவாள் வெண்ணிலா. காவேரி விஜயை விட்டுத்தாரென்று தானே இருவருக்கும் இடையே அக்ரிமெண்ட். ஆனால் காவேரி விஜயுடன் கைகோர்த்து நிற்பதை பார்த்ததும் கொதித்தெழும்புவாள். இப்போ கோவிலில் நடந்தது போன்று வெண்ணிலா தீக்குளிக்க பெட்ரோல் கேனினை பசுபதியின் ஆட்கள் கொடுப்பார்களா? இல்லை. ஏனென்றால் அந்த நாடகத்தின் பார்த்தான் முடிந்து விட்டதே. அத்துடன் ராகினி இங்கே கதைப்பதற்கு ஒன்றுமே இல்லை. ஆனால் என்னப்பா என்னப்பா என்று பசுபதியிடம் கஞ்சாடையிலே பேசிக் கொண்டிருப்பாள். இது மட்டுமா நடக்கப் போகிறது? வழமை போல பசு தண்ட பாட்டிலே ஒருவருக்கும் தெரியாமல் ராகினியை கூட்டிக் கொண்டு கூட்டத்தினை விட்டு நழுவிச் செல்வதையும் இங்கு நாங்கள் காணலாம். இதைவிட என்னதான் இனி நடக்கப் போகின்றது என்று பொறுத்திருந்து பார்ப்போமே. இவையெல்லாம் எனதான கருத்துக்கள். உங்கள் கருத்துக்கள் தான் என்ன? கொமெண்டில் பதிவிடுங்கள். இது மட்டுமல்லாமல் இப்படியான சில நிகழ்வுகளும் உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கலாம். விரும்பினால் எங்களுடன் ஷேர் பண்ணுங்கள். இப்போது புதிதாக எமது சேனலினை பார்த்து Subscribe பண்ணாமலோ Like பண்ணாமலோ ஷேர் பண்ணாமலோ இருந்தால் அவற்றினை இப்போதே செய்யுங்கள். எப்பவும் உறவுகளுடன் உயிர் கொடுத்து வாழுங்கள். அடுத்த சீரியல் ரிவ்யூவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.